வணக்கம் ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத் தலைப்புச் செய்திகள் தமிழகத்தில் ராமேஸ்வரம் புதிய பாம்பன் பாலத்தை நாளை தாம் திறந்து வைப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கி உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு எரிசக்தி வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்தானது சட்டீஸ்கரில் மாவோயிஸ்ட் தீவிரவாதத்துக்கு எதிராக அனைத்து நடவடிக்கைகளும் ஓராண்டுக்குள் முடிவுக்கு வரும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை நலத்திட்டங்களை இடையூறின்றி செம்மையாக மேற்கொள்வதற்கு உதவிடும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெற்ற சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி இருபத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இனி விரிவான செய்திகள் தமிழகத்தில் ராமேஸ்வரம் புதிய பாம்பன் பாலத்தை நாளை தாம் திறந்து வைப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் புனிதமான ராம நவமி நாளில் தமிழ்நாட்டில் சகோதர சகோதரிகளுடன் இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார் இதனையொட்டி அருள்மிகு ராமநாத சுவாமி ஆலயத்தில் பிரார்த்தனை நடத்தவுள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளை தாம் தொடங்கி வைப்பதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார் ராமேஸ்வரத்தில் நவீன தொழில்நுட்பத்துடன் கட்டப்பட்டுள்ள பாம்பன் பாலத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை திறந்து வைப்பது நாட்டின் வரலாற்றில் முக்கிய மைல்கல்லாக திகழும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் செங்குத்தாக மேலெழும்பும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாலம் தமிழ் கலாச்சாரத்தையும் தொன்று நாகரிகத்தையும் சிறப்பிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக கூறினார் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் வழிகாட்டுதலின்படி கலைநுட்பத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த பாலம் தமிழகத்திற்கும் தமிழ்மொழிக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளதாக தெரிவித்தார் இன்று ராமேஸ்வரம் செல்லும் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நாளை பாம்பன் புதிய பாலத்தை பிரதமர் திறந்து வைப்பதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை பார்வையிடுகிறார் பிரதமரின் வருகையொட்டி ராமேஸ்வரத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர் இலங்கை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைநகர் கொழும்பில் அந்நாட்டு அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கேவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தினார் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு மின் உற்பத்தி இலங்கையின் கிழக்கு மாகாணத்திற்கு மானிய உதவி சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்தாகின திரிகோணமலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் இணைந்து மேற்கொள்ளும் மின் உற்பத்தி திட்டமும் சாம்பூரில் நூற்றி இருபது மெகாவாட் திறன் கொண்ட சூரிய மின்சக்தி திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் இரு தலைவர்கள் முன்னிலையில் கையெழுத்தாகின தம்புலாவில் தானிய சேமிப்பு கிடங்கு அமைப்பதற்கும் ஆன்மீக தலங்களில் ஐயாயிரம் சூரிய சக்தி மேற்கூரை அமைக்கும் திட்டங்களை மேற்கொள்வதற்கும் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின முன்னதாக நடத்திய இருதரப்பு பேச்சுகளில் இலங்கை அரசியல் சாசனம் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அதன் அடிப்படையில் மாகாண தேர்தல்கள் குறித்த காலத்தில் நடைபெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி இலங்கை அதிபரை கேட்டுக் கொண்டார் இந்திய பெருங்கடல் பகுதியில் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் மீனவர்களை உடனடியாக திருப்பி அனுப்பவும் அவர்களின் மீன்பிடி படகுகளை ஒப்படைக்கவும் மனிதாபிமான அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக் கொண்டார் வரும் நாட்களிலும் இருதரப்பு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் இரு நாடுகளும் உறுதிபூண்டுள்ளதாகவும் இரு தலைவர்களும் தெரிவித்தனர் முன்னதாக இன்று காலை இலங்கையில் உள்ள தமிழ் அமைப்புகளின் தலைவர்களை திரு நரேந்திர மோடி சந்தித்து பேசினார் இலங்கையில் உள்ள தமிழ் மக்கள் கண்ணியத்துடன் நடத்தப்பட வேண்டும் என்பதில் இந்தியா பூண்டுள்ளதாக பிரதமர் அப்போது தெரிவித்தார் அவர்களுக்கு சம உரிமை மற்றும் நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்தியா விரும்புவதாக திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார் சட்டீஸ்கரில் மாவோயிஸ்ட் தீவிரவாதத்துக்கு எதிராக அனைத்து நடவடிக்கைகளும் ஓராண்டுக்குள் முடிவுக்கு வரும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் சட்டீஸ்கர் மாநிலம் தண்டேவடாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் மாவோயிஸ்டுகள் தங்கள் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அம்மாநில பழங்குடியின மக்களின் கைவினைப் பொருட்களை ஊக்குவிக்கும் கண்காட்சி ஒவ்வொரு பழங்குடியின மாவட்டத்திலும் ஆண்டுதோறும் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் ராய்ப்பூரில் இடதுசாரி தீவிரவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் குறித்து திரு அமித்ஷா உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆய்வு மேற்கொள்கிறார் இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் மசோதா ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல் இது சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை நலத்திட்டங்களை இடையூறின்றி செம்மையாக மேற்கொள்வதற்கு உதவிடும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்ற அது தொடர்பான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று பேசினார் தேர்தல் செலவினங்களை கணிசமாக குறைக்கும் நோக்கிலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பேசி வரும் நிலையில் இது இறுதி வடிவம் பெற்று இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்கு பிறகே நடைமுறைக்கு வரும் என்று கூறினார் மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெற்றால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என்று திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார் அட்மினிஸ்ட்ரேஷன் டிஸ்ட்ரப்ஷன் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரே முறை பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் சேர்த்து எலெக்ஷன் வச்ச பலவித பிரயோஜனங்கள் ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் நடத்தும் போது மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் எடுத்துட்டு வருவாங்க அந்த டைம்ல நீங்க அடிக்கல் நாட்டக்கூடாது பிரிட்ஜ் ஓபன் பண்ணக்கூடாது பொதுமக்களுக்காக ஒரு வாட்டர் டேங்க் கட்டிருந்தீங்கன்னா அதை திறக்கக்கூடாது அப்படியே தான் இருக்கணும் எல்லாம் முழுமையா ரோடு ஆயிடுச்சு ஆனா ஒரு சின்ன ஒரு கல்வெட்டுக்கு மேல ஒரு பாலம் வரணும் அந்த பாலம் கூட கட்டி ரெடி ஆயிடுச்சு இப்படியாக டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் இடையூறா மாடல் காண்டக்ட் வந்துருது அது தப்புன்னு நான் சொல்லல மாடல் கான்டக்ட் தேவை ஆனா அடிக்கடி எலெக்ஷன் நடக்கும் போதுலாம் மாடல் காண்டக்ட் ஒவ்வொரு தரமும் வருது அதனால நீங்க அல்மோஸ் ரெடி ஆகியோ எலெக்ஷன் வந்துருச்சு பண்ண முடியாதுங்க எலெக்ஷன் ப்ரோசஸ் முடிஞ்ச பிறகு வரும் எலெக்ஷன் ப்ரோசஸ் முடியுது மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை வரவேற்றார் என்றும் அவர் இதை தமது சுயசரிதையில் குறிப்பிட்டுள்ளதையும் திருமதி நிர்மலா சீதாராமன் சுட்டிக்காட்டினார் ஆனால் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இந்த நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் அவர் குறை கூறினார் தமிழ்நாடு பீகார் இமாச்சல பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு தேசிய பேரிடர் நிவாரண கூடுதல் நிதியாக ஆயிரத்து இருநூற்று எண்பது கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்து அளித்த அறிக்கையின் அடிப்படையில் கூடுதல் நிதி வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்திற்கு தேசிய பேரிடர் நிவாரண கூடுதல் நிதியாக ஐநூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார் வெளிநாடுகளில் படித்த மாணவர்கள் இந்தியாவில் உயர்கல்வியை தொடர்வதற்கு நிலையான தகுதி கட்டமைப்பை உருவாக்க பல்கலைக்கழக மானியக் குழு முடிவு செய்துள்ளது இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் வெளிப்படைத் தன்மையுடனும் தொழில்நுட்ப ரீதியாகவும் வெளிநாடுகளில் உள்ள பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் படித்த மாணவர்களுக்கு அங்கீகாரத்தை முறையாக வழங்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பல்கலைக்கழக மானியக் குழுவின் இந்த முடிவு குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த அதன் தலைவர் திரு ஜெகதீஷ்குமார் தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவின் கல்வி கட்டமைப்பில் மாற்றத்தை கொண்டு வருவதாக தெரிவித்தார் வெளிநாடுகளில் பயின்ற மாணவர்களின் கல்வித் தகுதியை நியாயமான முறையில் அங்கீகரித்து அவர்களுக்கான உயர்கல்வி வாய்ப்பை உறுதி செய்வதற்கு நிலையான தகுதி கட்டமைப்பு வழிவகுக்கும் என்று அவர் கூறினார் நீண்ட காலமாக இருந்து வரும் இந்த கோரிக்கைக்கு தற்போது முடிவு காணப்பட்டிருப்பதாகவும் திரு ஜெகதீஷ்குமார் தெரிவித்தார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இருபத்தைந்து ரன் வித்தியாசத்தில் தில்லி அணி வெற்றி பெற்றது சென்னையில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நூற்று எண்பத்தி மூன்று ரன்னுக்கு ஆட்டமிழந்தது நூற்று எண்பத்து நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய சென்னை அணி ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று ஐம்பத்தெட்டு ரன் எடுத்து ஆட்டமிழந்தது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள மற்றொரு போட்டியில் பஞ்சாப் ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன சண்டிகரில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தமிழகத்தில் ராமேஸ்வரம் புதிய பாம்பன் பாலத்தை நாளை தாம் திறந்து வைப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இந்தியா இலங்கை இடையே பாதுகாப்பு எரிசக்தி வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் முக்கிய ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்தானது சட்டீஸ்கரில் மாவோயிஸ்ட் தீவிரவாதத்துக்கு எதிராக அனைத்து நடவடிக்கைகளும் ஓராண்டுக்குள் முடிவுக்கு வரும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை நலத்திட்டங்களை இடையூறின்றி செம்மையாக மேற்கொள்வதற்கு உதவிடும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெற்ற சென்னை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தில்லி அணி இருபத்தைந்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இத்துடன் செய்தியறிக்கை நிறைவடைகிறது